இது மகா கட்பந்தன் சோட்டா கட்பந்தனா மாறி இருக்கு. எங்களுடைய செய்தி தொடர்பாளர் திரு ஸ்ரீகாந்த் அவர்கள் அங்கே களத்தில் இருக்கிறார் உங்களோட. இது மிகப்பெரிய அளவிட முடியாத ஒரு வெற்றி. மக்கள் வெற்றியை அளிப்பார்கள் என்று நிச்சயமான நம்பிக்கை இருந்தது. ஆனால் அது இவ்வளவு பெரிய இமாலய வெற்றியாக இருக்கும் என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு இந்த ஆட்சியில் மத்திய அரசோடு இணைந்து மாநில அரசு அனைத்து துறைகளிலும் முன்னேற்றத்தையும் ஒரு செழிப்பையும் ஏற்படுத்தி இருப்பதற்கு அடையாளம் தான் இந்த வெற்றி. தான் இந்த கூட்டணியின் நோக்கம். எதிர்கட்சியில் இருப்பவருடைய நிலைமையை பார்த்தீர்கள் என்று சொன்னால் காங்கிரஸ் கட்சி களத்திலே கிடையாது. rahulgandhi அவர்கள் ரொம்ப தாமதமாக தான் பிரச்சாரத்துக்கே வந்தார். 10 நாட்களாக எங்க இருக்கிறார் என்று தேடிக்கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு கூட அவரும் வெளிநாடு போயிட்டாரு, பிரியங்கா காந்தி வெளிநாடு போயிட்டாங்க. காங்கிரஸ் என்ற ஒரு கட்சி இனிமேல் பீகார்ல இல்லைங்கிற முடிவு இன்றைக்கு தேர்தல் முடிவுகளை காட்டியிருக்கிறது. தேஜஸ்வி யாதவை பொறுத்தவரை அந்த குடும்பத்துல என்ன, எல்லாரு மேலையும் வழக்கு இருக்கு, எல்லார் மேலும் ஊழல் குற்றச்சாட்டுக்கு உள்ளானவர்கள், பல ஆண்டுகள் சிறைச்சாலையில் இருந்தவங்க. அந்த பீகார் என்பது காட்டாட்சி என்று பாரத பிரதமர் சொன்னதை மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். பொய்யான வாக்குறுதி, ஒரு குடும்பத்திற்கு ஒரு அரசு வேலை, 2,60,00,000 குடும்பங்களுக்கும் அரசு வேலை கொடுக்க முடியுமா? 20 லட்சம் இருந்தா கூட மீதி இருக்கிற 2,40,00,000 குடும்பங்களுக்கும் அரசு வேலை கொடுக்க முடியுமா? இப்படி பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து மக்கள் நம்ப தயாராக இல்லை. மகா சங்கராந்தி 30,000 ரூபாய் கொடுப்போம் ஒரு பெண்ணுக்கு, அதையும் நம்ப தயாராக இல்லை. இன்றைக்கு மகளிர் சுய உதவி குழுக்கள் இந்தியாவிலே அதிக நன்மை பெற்று சிறப்பாக செயல்படுவது பீகாரில் தான். ஒட்டுமொத்த வளர்ச்சி நீர் மேலாண்மையாக இருக்கட்டும், போக்குவரத்து துறையாக இருக்கட்டும், உள்கட்டமைப்பு வசதிகளாக இருக்கட்டும், மருத்துவத்துறையாக இருக்கட்டும், தேசிய கல்வி கொள்கையில் இணைக்கப்பட்ட கல்வித்துறையாக இருக்கட்டும், அனைத்திலும் சாதனை படைத்திருக்கிற பீகார் SIR என்ற போலி விளம்பரத்தை, பொய் குற்றச்சாட்டை rahulgandhi சொன்னதை பீகார் மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. SIRக்கு பிறகு தேர்தல் நடக்கிற வரை எந்த பகுதியிலும் எங்களுக்கு ஓட்டு இல்லை, வாக்கு இல்லை என்று போராட்டங்களோ மக்கள் குரலோ வரவே இல்லை. ஆனால் அவர்கள் மக்களை தூண்டிவிட்டு பார்த்தார்கள். இஸ்லாமியர்கள் ஓட்டுகளை நீக்குகிறார்கள், தலித் ஓட்டுகளை நீக்குகிறார்கள் என்று பொய்யான பிரச்சாரம் செய்தார்கள். அதே போன்று இப்ப தமிழகத்தில் செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா அதையெல்லாம் முறியடித்து SIRக்கு முன்பு நடந்த 2020 தேர்தலில் சராசரி 55% வாக்கு தான் பெற்றோம். ஆனால் SIR முடிந்த பிறகு இன்றைக்கு தெளிவான ஒரு வாக்காளர் பட்டியல் இருக்கிற காரணத்தினால் சராசரி 10% உயர்ந்து 65% வாக்குகளை இந்த கூட்டணி இன்றைக்கு பதிவாய். தேஜஸ்வி யாதவை போல 2 இடங்களில் ஓட்டு வைத்திருப்பவர்கள் ஒரு இடத்துக்கு மாற்றப்பட்டிருக்கிறார்கள். அதன் மூலம் மக்கள் தெளிவான மனநிலையில் தெளிவான வெற்றியை இன்றைக்கு BJP கூட்டணிக்கு தந்திருக்கிறார்கள். இதன் மூலம் பீகார் நிறைய வளரணும். பீகார் இந்தியாவில் 3வது பெரிய மாநிலம். ஏறத்தாழ 9% மக்கள் தொகை அங்கதான் இருக்கு. அப்படிப்பட்ட மாநிலம் செழிப்பாக வளர்ந்தால்தான் இந்த நாட்டு வளர்ச்சிக்கும் அது பயன்படும். ஏற்கனவே பாரத பிரதமர் சொல்லியிருக்கிறார், மாநிலங்களின் வளர்ச்சி மத்தியில இந்த இந்திய நாட்டுக்கு வளர்ச்சிக்கும் உறுதுணையாக இருக்கும் என்று சொன்னதை போல பீகார் கடந்த 4 ஆண்டுகளாக ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அந்த பாதை மீண்டும் தொடர இருக்கிறது. மீண்டும் சாதனை படைக்கிற அரசாக NDA கூட்டணி ஆட்சி அங்கே இருக்கிறது. 20 ஆண்டுகளாக ஒருவர் முதலமைச்சராக இருக்கிறார்.
ஒரு குற்றச்சாட்டு இல்லை. அவருக்கு நல்லாட்சி நாயகம் என்று பெயர். செல்ல குழந்தையாக பீகார் மக்களுக்கு இருக்கிறார். அப்படிப்பட்டவர் மீது ஒரு ஆன்டி இன்கம்பன்சி கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு தெளிவான நிலையில் இருக்கிற முதலமைச்சருக்கு மீண்டும் மக்கள் வாய்ப்பு கொடுத்திருப்பது பாராட்டத்தக்கது, வரவேற்கத்தக்கது. இந்த வெற்றி எல்லா மாநிலங்களும் தொடர வேண்டும். SIR India முழுவதும் எல்லா மாநிலங்களும் நடத்தி முடிக்கப்பட வேண்டும் என்பது இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இல்லைங்க, பிரிவினை அரசியல்னு பார்த்தா இது காங்கிரஸ் ஆர்ஜேடி மட்டும் இல்லை, இங்க இருக்கிற திமுகவும் அதான் பண்ணுது. அவங்களுக்கு இஸ்லாமியர் ஓட்டு அதிகம் கிடைக்குதுங்கிற ஒரு எண்ணத்தை மையமா வச்சு எந்த அளவுக்கு இந்து மக்களுடைய மனதை புண்படுத்த முடியுமோ, அவங்க கலாச்சாரத்தை பழக்க வழக்கங்களை கொச்சைப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணக்கூடிய விஷயங்களாக ஆர்ஜேடி, காங்கிரஸ், திமுக இருக்கு. நீங்க எல்லா பண்டிகைக்கும் வாழ்த்து சொல்ல வேண்டியது தலைவருடைய கடமை. அது இஸ்லாமிய பண்டிகைகளா இருந்தாலும் சரி, கிறிஸ்துவ பண்டிகைகளா இருந்தாலும் சரி. ஆனா நான் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேன், நம்ம ஊர் முதலமைச்சர் இருக்கார்ல. ஆயுத பூஜைக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேன், நம்ம ஊர் முதலமைச்சர் இருக்கார்ல. இதுதாங்க பிரிவினைவாதம், இதுதாங்க மத வெறுப்பு. உதயநிதி ஸ்டாலின் ஒரு பிள்ளையார் சிலையை வச்சுக்கிட்டு இது பொம்மைங்கிறார்ல, ஏன் அதை நம்பிக்கை உள்ளவர்களுக்குன்னு எடுக்கக்கூடாதா? 80% இந்து மக்கள் வாழ்ற ஊர்ல என்ன நம்பிக்கை வேண்டி கிடக்கு? அதென்ன ஒரு இக்கு வச்சு பண்றீங்க? நேற்று முதலமைச்சர் அப்படிதான் ஒரு பதிவு போட்டார் எக்ஸ் தளத்துல. டெல்லியில குண்டு வெடிச்ச உடனே நான் ஒரு எக்ஸ் தளத்தை பார்த்தா ஒரு ஆங்கிலத்துல ஏதோ ஒரு விபத்து நடந்த மாதிரியும் அவங்க எல்லாம் அவங்க உயிரிழந்தவங்களுக்கு அஞ்சலியை செலுத்திக் கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சிம்பிளா ஒரு ஆங்கிலத்துல போட்டார். அவருடைய பதிவை பார்த்தா ஒரு 200 பதிவுல தேஜஸ்வி யாதவுக்கு பிறந்தநாள் விழா ஆங்கிலத்துல சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா அவருக்கு தமிழ் தெரியாது, இவருக்கு ஹிந்தி தெரியாது. அதே நேரத்துல டெல்லியில ஒரு பயங்கரவாத 13 பேர் உயிரிழந்திருக்காங்கன்னா அதுல ஒரு பதட்டம், அதுல ஒரு கண்டிப்பு, ஒரு தீவிரவாதத்தை எதிர்த்து பேசுவது ஒரு வரி இல்லைங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? இப்படி இவங்களுக்கு இந்த பிரிவினைவாதம், மத விரோதத்தை உருவாக்குவதற்கே ஒரு கட்சி இருக்குங்க. நேற்று ஒரு முன்னாள் மத்திய அமைச்சர் அவங்க ஐயா வி.கே. சிங் அவர்கள் சொன்னதை போல பயங்கரவாதத்தை எப்படி எதிர்க்கிறோமோ பயங்கரவாதத்தை ஆதரிப்பவர்களை நம்ம எதிர்க்கணும். பயங்கரவாதத்துக்கு ஆதரவு தரக்கூடிய கட்சிகளையும் நம்ம தூக்கி எறியணும். மக்கள் அதுக்கு தயாரா வரணும். ஏங்க 13 பேர் செத்தா நம்ம மெட்ராஸ்ல வெடிச்சா எத்தனை பேர் சாவா, கோயம்புத்தூர்ல வெடிச்சா எத்தனை பேர் சாவா? ஒரு நாட்டுல அமைதியை சீர்குலைக்கிறது தானே இந்த நோக்கம். அதை ஆதரிக்கிற கட்சிகள்லாம் மத பிரிவினைவாதத்துக்கு துணை போறது தானே அர்த்தம். அதனால மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க சார். இந்த தேர்தலை பாருங்க, அவங்க ஸ்ரீகாந்த் அவர்கள் சொன்னதை போல அங்க கிடைச்ச வெற்றி தமிழ்நாட்டிலையும் கிடைக்க தான் போகுது. நீங்க பார்க்க தான் போறீங்க.
தமிழ்நாட்டுல பெஸ்ட் லொகேஷன்ஸ்ல உங்க சொந்த வீடு கட்டுறதுக்கான பிளாட், அதுவும் அதுக்கு இஎம்ஐ எதுவும் நீங்க கட்ட தேவையில்லைன்னு சொன்னா எப்படி இருக்கும்? எஸ், உங்க ட்ரீம் பிளாட்டை புக் பண்ண இப்போ உங்களுக்கு ஒரு கோல்டன் சான்ஸ். நம்ம ஜி ஸ்கொயர்ல உங்க சொந்த பிளாட்டை இப்போ வாங்குங்க. அண்ட் இந்த வருஷத்தோட இஎம்ஐ நாங்க பாத்துப்போம். எஸ், பிளாட் உங்களுது, இஎம்ஐ எங்களுது. ஜி ஸ்கொயர்ல உங்க பிளாட்டை புக் செஞ்சு அபார்ட்மெண்ட் பிரைஸ்ல வில்லா லைஃபை இன்னைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த ஆஃபர் வர ஆகஸ்ட் 15 வரை மட்டுமே. சோ இந்த சூப்பர் டீலை மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போவே கால் பண்ணுங்க. கால் 8939760004.